பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் வழக்கமாக ஈவினிங் மாஸில் இருக்க மாட்டேன். மேபி என்னுடைய ப்ராப்ளம், ஏன்னா எனக்கு தமிழ் கொஞ்சம் கஷ்டம், அதனால் அதிகமாக நான் எடுக்கிறது கிடையாது. ஆனால் எனக்கு வாய்ப்பு இன்னைக்கு கிடச்சிருக்கு. மேபி இன்னைக்கு செகண்ட் நாள், ரெண்டாவது முறை கிடைக்குது. அது மட்டும் அன்னை மரியாவுடைய நாளில் தான் எனக்கு கிடைக்கிறது. ஸோ அதாவது ஆண்டவருக்கு நன்றி சொல்ல, அன்னை மரியாவுக்கும் நன்றி சொல்ல விரும்புகிறேன். மாதத்தினுடைய கடைசி நாள் இந்த அன்னை மரியாவுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதமாக இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரோசரி மாதமாகவும் இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நம்ம சூழ்நிலையில் பார்க்கும்போது மாதம்தான் முடிஞ்சிட்டு நம்ம வாழ்க்கை இன்னும் முடியல, நாள் தான் முடிஞ்சிச்சு. இன்னும் நம்ம வாழ்க்கை தொடங்க ஒவ்வொரு நாளும் தான் நம்ம தொடங்க போகிறோம். அதில் கொஞ்சம் கொஞ்சம் படிப்பினை, ஒரு ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவையான ஆண்டவருடைய ஆசீர்வாதம், அன்னை மரியாருடைய பாதுகாப்பும் பரிந்துரை நமக்கு என்றும் வேண்டும். அதனால இந்த கொஞ்சம் கருத்துக்களை நான் பேச விரும்புகிறேன். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நம்ம பார்க்கும்போது எல்லார்கிட்டையும் எல்லா வாழ்க்கையிலையும் துன்பத்துயரங்கள் இருக்க தான் செய்து, குழப்பங்கள் இருக்கிறது, சோதனைகள் இருக்கிறது, பாவம் இருக்கிறது, நோய்கள் இருக்கிறது, பசாசினுடைய அடிமைதானம் இருக்கிறது, துன்பத்துயரங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. இது தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் ஒரு சமுதாயத்தில் கூட இது இருந்துட்டு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் உலகத்தை பார்க்கும்போது உலகத்திலையும் சமாதானம், ஒற்றுமை அப்படின்னு ஒன்றும் கிடையாது. எத்தனை கன்ட்ரிகள் இன்னும் சண்டை போட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் அரசியல்வாதியும் சரி, மதத்தினுடைய வாதிகளும் சரி, எப்படி மக்களை இறைவனுக்கு ஏற்றபடி கொண்டு போகிறாங்க, அதில் பெரிய கொஷன் மார்க்காக இருக்குது. ஸோ சமாதானம் இல்லாத அந்த உலகத்தில், சமாதானம் இல்லாத அந்த குடும்பத்தில், சமாதானம் இல்லாத தனிப்பட்ட வாழ்க்கையில் நமக்குன்னு ஒரு மெடிசன் வேணும், ட்ரீட்மெண்ட் வேணும், ஒரு டாக்டர் வேணும், ஒரு கருவி வேணும். அதை நம்ம எப்படி பார்க்கலான்னு சொன்னால், அன்னை மரியாள் வழியாக இந்த திருச்சபையானது நமக்கு கொடுத்திருக்கிற அந்த ஜெபமாலை, ஜெபமாலை ஒரு கருவி. இந்த கருவியை நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும். இதனால நிறைய மக்களுக்கு மட்டும் இல்லை, தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைய பேர் இதை அனுபவிச்சிருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையிலும் உங்க வாழ்க்கையிலும் கண்டிப்பா இருக்கிறது, இருந்து கொண்டுதான் இருக்குன்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா நம்ம எல்லாரும் அன்னை மரியா மீது முழுக்கமான முழுமையான ஆசீர்வாதம் மட்டுமில்லை, பாதுகாப்பு இருக்கிறது. அந்த ஜெபமாலை நம்ம விட்டு நம்ம கையில விட்டு போனதே கிடையாது. ஒரு புனிதர் பார்க்கும்போது சென்ட் பார்த்த பியோ அவர் தன்னுடைய வாழ்க்கையில 50 ஆண்டுகள் ஆண்டவர் கொடுத்த அந்த 5 காயங்களை வச்சுதான் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அது தொடர்ந்து அவர் வாழ்க்கையில இருந்தது அப்படின்னு ஒண்ணு பார்க்கும்போது, ஏன்னு சொன்னா அவர் ஜெபமாலை எப்போதும் தன் கையில தான் வச்சுட்டு இருப்பாராம். ஜெபமாலை அவர் கைவிட்டு விலகி போவாதான். ரொம்ப கஷ்டமான நேரத்துல பார்க்கலாமா இருக்கும். ஜெபமாலை கழுப்பு 5 காயங்கள் அவர் கையில இருக்கும்.
5 காயங்கள் அவர் கையில் எப்போதும் இருக்கும். இருந்தாலும் ஜெபமாலை பிடிக்கிறது கஷ்டமா இருக்கும். சில நேரங்களில் மெடிசல் ட்ரீட்மெண்ட் க்ளீன் பண்ணும் போது அது எடுப்பாரா இருக்கும். மற்ற நேரத்தில் எப்பொழுதுமே அவர்கிட்ட ஜெபமாலை இருந்துட்டு தான் இருக்கு. இந்த ஜெபமாலை அவர் விட்டதே கிடையாது. அப்படின்னா அன்னை மரியாவை எப்போதும் அவர் பிடிச்சிட்டு இருந்திருக்காரு. அதன் வழியாக அவரும் அவங்களுடைய பிள்ளை இயேசுநாதருடைய 5 காயங்களும் இவருக்கு கொடுத்து பெரிய பாக்கியமா. பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் கிடைக்கணும், பார்க்கணும், எதிர்பார்க்கிறோம்னு வச்சுங்களேன், இந்த ஜெபமாலை கைவிடாதீங்க. அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். சில கருத்துக்கள் இதுக்கு வந்து இப்போ நம்ம இந்த மாதம் ஒரு ரிட்ரீட் மாதிரி வச்சாங்க நம்ம பங்குல. ஒரு டீம், லே பீப்புள் டீம் வந்து ரோசரி பற்றி பேசினாங்க. முழுமையான ரிட்ரீட், நிறைய மக்கள், பங்கு மக்கள் அதில் ஈடுபட்டு இருந்தாங்க, பங்கு எடுத்துட்டு இருந்தாங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், அன்னை மரியாவுக்கு நன்றி சொல்லுவோம். அதன் வழியாக நிறைய புது புது நாலேஜ், ஒரு அன்னை பற்றியும் ரோசரி பற்றியும் இறை பக்தி, அன்னை மரியாளுடைய பக்தி பற்றியும் புரிஞ்சுக்கிறதுக்கும் அறிஞ்சிக்கிறதுக்கும் வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கிறது. அதனால் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு பவர்ஃபுல் வெப்பன் என்னன்னா, ஒரு சக்திசாலி, ஒரு சக்தி, பெரிய சக்தி உடையது ஒரு கருவி நம்ம கிறிஸ்டியன், அதுவும் கேத்தலிக்ல என்னன்னு சொல்லணும்னா ஒரு ரோசரி தான் அது நம்ம கிட்ட இருக்கணும்னு சொல்ல. இந்த ரோசரி பத்தி நம்ம ரோசரியில என்னத்தை நம்ம ஜபிக்கிறோம்னு சொன்னா, ஆண்டவருடைய அந்த வாழ்க்கையும், ஆண்டவருடைய வாழ்க்கை பற்றியும், துன்ப துயரங்களை பற்றியும், இறப்பு பற்றியும், உயிர் பெறுதலை பற்றி தான் நம்ம தியானிக்கிறோம். அதுல ஈடுபாடு யாருக்கு? அன்னை மரியாளுடைய ஈடுபாடு. அதுல யாரெல்லாம் ஈடுபாடு, அவருடைய நேரத்தில் யாரெல்லாம் ஈடுபாடு, அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் நம்ம தியானிக்கிறோம். அந்த தியானத்தின் வழியாக அது ஒரு கருவிய இறை வார்த்தையா மாறுகிறது. அந்த இறை வார்த்தை என்பது ஒரு சக்தியா மாறுகிறது. அந்த சக்தியை நம்ம எப்போதும் வெற்றி காண்றதுக்கு இருளும் சரி, சைத்தானும் சரி, பாவத்தும் சரி, நோய் நொடிகளும் சரி, எந்த ஒரு எதிரிகள் இருந்தாலும் முறியடிக்க அது ஒரு நமக்கு ஒரு கருவியா அமைகிறது. அதனால தான் இந்த திருச்சபையானது நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. பிரியமானவர்கள், அதை பத்தி முதல்ல நான் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நான் இந்த பணியிலிருந்து வந்ததுனால, செஞ்சுட்டு இருக்கிறதுனால நான் நிறைய விஷயங்களை பார்க்குறேன். சைத்தானுடைய இன்வால்வ்மெண்ட், மக்கள் எப்படி பாவத்தில் விழுறாங்க, மக்கள் எப்படி சைத்தான் ஏமாத்துறான், மக்கள் வழியாக நம்மளே சைத்தான் எப்படி ஏமாத்துறான், அதனால இந்த ரோசரி வழியாக கூட அப்படி எப்படி நம்மளை ஏமாத்துறான், அது மாதிரி கருத்துக்கள் இருக்கிறது, பாவங்களை விழக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது, ரோசரியை மிஸ்யூஸ் பண்ற மாதிரியும் இருக்கிறது. சில நேரத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட ரோசரியாவும் நம்ம கையில நம்ம வச்சுட்டு இருப்போம், அதை பிரயோகம் பண்ணுவோம். நம்ம நினைக்கிறோம் இது எப்படி இப்போ ஃபாதர் இப்படிலாம் பேசுறோம், அது என் அனுபவத்துல இருந்து நான் பேசுறேன் பிரியமானவர்களே. அதுக்கு உதாரணம் கூட கொஞ்சம் நான் இன்னும் தொடங்க விரும்பல, தொடங்கி சொல்ல விரும்புறேன்.
ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்ல சில பேர் சொல்லுவாங்க, கழுத்துல போட்டிருப்பாங்க. ஆக்சுவலி இதெல்லாம் ஜெபமாலை நம்ம அந்த யூஸ் பண்ணணும், நம்ம வச்சு அதை செய்ய வைக்கணும், ரோசரி பண்ணணும். அது சொல்லுவாங்களே தமிழ்ல, கல்லனுக்கு கழுத்தெல்லாம் ஜெபமாலைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு சொல்ற ஒரு பேச்சா இருக்கலாம்னு சொன்னா, ஆனா எந்த ஒரு ரோசரி மந்திரிக்கப்பட்ட ரோசரின்னு சொன்னா கழுத்துல எதுக்கு போட்டுக்கிறாங்கன்னா ஒரு பயத்திலிருந்து விடுதலை வரணும், அப்படி ஒரு விசுவாசத்தை தான் அவங்க போட்டுக்கிறாங்க. அது போட்டிருந்தா நல்லதுதான். ஆனா இன்னொன்னுன்னா அது ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கணும், அது வந்து பிளஸ் பண்ணதா இருக்கணும். ஏன் பிளஸ் பண்ணதுன்னா ஒரு சாமியாரால பிளஸ் பண்ணதா இருக்கும். பிரியமானவர்களே, நம்ம திருச்சபையில வந்து 3 பிளஸ்ஸிங் இருக்கு. 3 பிளஸ்ஸிங் வந்து சிம்பிள் பிளஸ்ஸிங். சில பேர் ரோசரியை கொண்டு வாங்கிட்டு வந்துட்டு ஃபாதர் இது பிளஸ் பண்ணுங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சாமியார் என்ன பண்றார், கையில் இருந்த ரோசரியை கையில் மேலே வச்சு, தந்தை இந்த ரோசரியும் இதை பயன்படுத்துவர்களும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராகன்னு சொல்லிட்டு தந்தை மகன் தூய ஆவின் போட்டு அப்புறம் தண்ணி ஒளி வாட்டர் தெளிப்பார். அது வந்து சிம்பிள் பிளஸ்ஸிங். இன்னொரு பிளஸ்ஸிங்னா அது அஃபிஷியல் பிளஸ்ஸிங். இந்த பாரிஸ் பிரிஸ்ட் ஃபாதர்ஸ் வந்து அந்த டெக்ஸ்ட் எடுத்து அவங்களுக்குன்னு தனி டெக்ஸ்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. செமினரில் படித்து முடிஞ்ச பிறகு அவங்க டீக்கனாக இருப்பான்னு பார்த்தீங்களா, அந்த டீக்கன் படி முடிச்சுட்டு பட்டம் வாங்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு தனியாக ரிச்சுவல் கொடுப்பாங்க. அதான் அந்த ஒரு புக் ஆசீர்வாதம். இந்த கல்யாணம் பண்ணுறது, கல்யாணம் எப்படி பிளஸ் பண்ணுறது, உறுதி பூசல் எப்படி, ஞானஸ்நானம் எப்படி, ஸோ அப்படி ஒன்று ஒன்றுத்துக்கு கடைசி ஔஷத பூசல் எப்படி, பவசங்கத்தின் எப்படி, அந்த அருட்சாதனம்லாம் எப்படி நடத்தணும், அது வந்து official blessing. The third blessing வந்து reserve to the bishop, all the bishops. அது என்னன்னு சொன்னால் பேய்களை ஓட்டக்கூடியது அந்த ஆசீர்வாதம். அதுவும் ஒரு ப்ரேயரு. அது வந்து reserve to the bishop, only to the bishops. அந்த பிஷப்ஸ் என்ன பண்ணுவாங்களா, தகுதியான அவங்களுடைய மறைமாவட்டத்தில் உள்ள ஒரு பிரீஸ்டுக்குள்ள 2 பேருக்கு தான் அது அப்பாயிண்டடாக கொடுப்பாங்க, கமிஷன் பண்ணுவாங்க. அது பப்ளிக்காக கமிஷன் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுப்பாங்க. அந்த பேய்களை ஓட்டுறது அந்த சக்தி. அதுதான் what you call exorcism prayer. அது வந்து கம்ப்ளீட்லி ரிசர்வ், பிஷப்புக்கு சொந்தமானது. பிஷப் அவர் இல்லாத இடங்கள்ல தன்னுடைய ஃபாதருக்கு அது அந்த பதவியை கொடுப்பாரு, அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க அவரை நியமிப்பார். இப்படி ஒரு 3 பிளெஸிங் நம்ம சர்ச்சில் இருக்கு. அப்புறம் இந்த அதில் வந்து நம்ம பார்க்கும்போது மூணாவது பிளெஸ்ஸிங் என்னன்னு பார்க்கும்போது தான் இந்த எக்ஸார்சிசம் பிளெஸ்ஸிங். அதில் வந்து அதிகமாக இந்த ரோசரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரோசரி எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னா அது ஒரு கருவியா இருக்கிறது, பேய்களை ஓட்டத்துக்கு ஒரு கருவியா இருக்கிறது. அது வந்து என்ன இங்கிலீஷ்ல என்ன சொன்னா சாக்ரமெண்டல், 7 அருட்சாதனங்கிறது இது உதவி அருட்சாதனம் மாதிரி. ஸோ இதனுடைய பவர் வந்து அதுக்கு இருக்கிற அந்த பேய்கள் மட்டும் ஓட்டத்தை, பாவத்திலிருந்து விலகிறது, நோய்களை உருவாகிறதும். என்னுடைய வாழ்க்கையில நான் சில உதாரணம் ஷேர் பண்றேன். அதனால இது வந்து நமக்கு வந்து ஒரு உதவி அருட்சாதனமா இந்த ரோசரி இருக்கு. அதே மாதிரி ரோசரி, பைபிள், நம்ம எதெல்லாம் படிக்கிறோமோ ஆசீர்வதிக்கப்பட்டது பார்த்தீங்க, எதெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டதோ அதெல்லாம் உதவி அருட்சாதனமாக நமக்கு அமைகிறது. இதுல பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படி ஒரு ரோசரியை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டு வச்சிருக்கிறது. அப்புறம் சில பேர் வந்து அது எங்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்ல, சில பேர் கழுத்தில் போடுவாங்க, சில பேர் பாக்கெட். என்னுடைய அட்வைஸ் என்னன்னு சொன்னால், பாக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ பேக்லேயோ அது வச்சிருங்க. ஏன்னு சொன்னால், ஆசீர்வதிப்பட்ட ரோசரியானது தண்ணி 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 ஆசீர்வதிப்பட்ட ரோசரியானது வந்து எந்த ஒரு இருளையும் சைத்தானுடைய பசாசனுடைய சக்தியும் எந்த ஒரு பயத்தையும் எந்த ஒரு கெடுதலையும் துன்ப துயரங்களும் விளக்கக்கூடியது. அதை நம்ம விளக்கணும்னு சொன்னா நம்ம பாக்கெட்ல வச்சிருக்கணும்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்புல ஒட்டி இருக்கும். அதை ஒட்டும் போது நம்ம உடலை தொடாது. நான் நிறைய முறை பார்த்துருக்கேன் பிரியமானவர்களே, சில காணாம பொருட்களை தேடிட்டு நான் போயிருக்கேன். என்னை கூப்பிடுவாங்க இந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு, இந்த காணாம பிள்ளை. அப்போ ரோசரி உருட்டி தான் ரொம்ப ஜமால சொல்லிட்டு தான் போறது வர்றது. அப்படி இருக்கிறதுனால அந்த சக்தி வந்து ரோசனுடைய சக்தி வந்து நம்ம தேடிட்டு இருக்கிற பொருளை கரெக்டாக கொண்டு போய் காட்டிடும். அது மாதிரி நம்ம எந்த ஒரு துன்பத்துயரங்களும் இருந்தாலும் அது மலைப்பி கொண்டு போயிடும். எந்த ஒரு எனிமி நம்ம முன்னாடி வந்தாலும் அவனுடைய மனத்தையும் மாற்றி கொண்டு போயிடும். அப்படி ஒரு சக்தி உள்ளது தான் அந்த ரோசரி. அதனால் நம்ம கூட வச்சிருக்கிறது ஒரு நல்லதாக இருக்கும். இதை கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக சொல்ல விரும்புகிற பிரியமானவர்களே. அப்புறம் இன்னொன்று சொன்னா, இந்த ரோசரி வந்து நமக்கு வின் பண்றது, வெற்றி பெறுவதற்கு இங்கிலீஷில் சொல்லுவாங்க WIN. டபிள்யூன்னா வெப்பன், கருவி மாதிரியும், ஐன்னு சொல்லும் போது இன்டர்செசரி பரிந்துரை, அன்னை மரியாளுடைய பரிந்துரைக்கும், அது என் சொல்லும் போது நெசசிட்டி. நமக்கு எப்பெல்லாம் என்னென்ன எதுக்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த நேரத்தில் நம்ம ஜெபமாலை எடுத்து உருட்டு இருக்கும் போது, சொல்லிட்டு இருக்கும்போது, பக்தியோடு அதை ரிசைட் பண்ணிட்டு இருக்கும்போது அன்னையினுடைய பாதுகம் பரிந்துரையும் வெற்றியும் நமக்கு என்றும் இருக்கும் என்பதை உறுதியை திருச்சபையானது நமக்கு வெளிக்காட்டுது. இந்த கடைசி நேரத்தில் முடியும் போது நம்ம முடிச்சு கடைசின்னு சொல்லிட்டு இது ஒற்றுமை இன்னிலிருந்து தொடங்குவோம். நம்ம இன்னிலிருந்து தொடங்கணும். ரோஸ், அந்த ரோஸினுடைய பவரை நீங்க புரிஞ்சிட்டீங்கன்னா, நம்ம புரிஞ்சிட்டோம்னு சொன்னா வாழ்க்கையில் அது துணையா இருந்துன்னு வச்சுங்க, எந்த ஒரு தீய சக்தியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பெரிய கொம்பனா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஏன்னா பசாசனுடைய ஆவி சக்தி இருந்தாலும் அது நம்ம விட்டுட்டு விலகி வரலாம். மெது means it is a very easy to get out of that person, place and things. அது என்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல நான் பேசுறேன். இதை எந்த ஒரு எப்படிப்பட்ட எனிமி இருந்தாலும் அவனை கொண்டு கீழே கொண்டு வர்றதுக்கு I know how to tackle this fellows. எவ்வளவுதான் அவனுங்க எல்லாமே எனிமையா தான் இருப்பானுங்க, எல்லாமே எனிமையா இருப்பான், கூட இருக்கணும் எனிமையா இருப்பான். அவங்கெல்லாம் கூட இருக்கணும் எப்படி குழி பறிக்கிறது நமக்கு தெரியாது, ஆனா ஆண்டவர் பார்த்துக்குவார். இதான் பிரியமானவர்களே, அது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லை, அன்னை மரியா ஒரு புரோஹித் ஃபாதர்ஸ்க்கு, குருத்துவர்களுக்கு, குருக்களுக்கு ஒரு தாயாக இருக்கு என்பது பற்றி என்பதனால என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் நான் நிறைய அவங்களுடைய துணையை நாடி இருக்கிறேன். அவங்க துணையை கிடைச்சிருக்கிறது, அந்த துணையால் நிறைய வெற்றிகளும் பெற்றிருக்கிறேன். அதனால இது இந்த இறை பக்தியை நம்ம வளர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த முன்னாடி ஷேர் பண்ணேன். பிரியமானவர்களே, இந்த ரோசனுடைய சக்தியானது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த உலகத்தில் ஏற்பட்ட அது இதன் வழியாக தான் அந்த ரோசனுடைய நாளை திருச்சபையான நமக்குன்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. 1571ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி திருத்தந்தை செயின்ட் பயஸ் ஃபிஃப்த் அவர் தான் இந்த பக்தியை இந்த திருச்சபை கொண்டு வந்திருக்கார். ஏன் இந்த பக்தியை ஒரு திருச்சபை கொண்டு வந்தார்னா கதையை சொல்லிடுறேன் பாருங்களேன். யூரோப் நாட்டில் அந்த காலத்துல ரொம்ப மக்கள் வந்து பயந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த காலத்துல முஸ்லிம்ஸும் இருந்தாங்க, மற்ற சபைகள், மற்ற இது விசுவாசிகளும் இருந்தாங்க, மற்ற மதத்துள்ளவங்களும் இருந்தாங்க. ஒரு முறை கிறிஸ்டியன்ஸ்க்கும் இவங்களுக்கு முஸ்லீம்க்கும் சண்டை வர நேரத்துல கிறிஸ்டியன்ஸ் கிட்ட அவ்வளோ ஷிப்பு என்ன படகு கப்பல்லாம் கிடையாது போர் பண்றதுக்கு. அப்போ வந்து அவங்ககிட்ட இருந்த கப்பல் வந்து ரொம்ப சக்தியா இருந்த கப்பல். சந்து பப்பா போப்பாண்டவர் பயஸ் ஃபிஃப்த்துக்கு பரிசுத்தாவினுடைய சக்தியால அவருக்கு ஒரு எண்ணம் என்ன தோணுச்சுன்னா, நம்ம அழிஞ்சிடுவோம், நம்மளை கொன்னுடுவாங்க, நம்மளை அழிச்சிடுவாங்க, நம்ம நஷ்டப்பட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை மரியாள்கிட்டையும் பரிசுத்தாவிக்கிட்ட முட்டி போட்டு ஜெபற நேரத்துல அவருக்கு இது ஒரு தோணுச்சுன்னா, மக்களுடைய தைரியமா மக்கள் ரோசரியை ரிசைட் பண்ண சொல்லுங்க, ரோசரியை செய்ய சொல்லுங்க, அப்படி செய்வதால இவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை அவருக்குள்ள தோணுச்சு. அந்த கப்பல்ல அந்த போர்ல என்ன நடந்த பிரியமானவர்களே, அந்த புதுமையை பாருங்களேன். நம்ம கிறிஸ்டியன் மக்கள்கிட்ட அந்த இருக்கிற போர் வந்து அவ்வளவு சக்தியானது கிடையாது, நிறையும் கிடையாது. இவங்க சின்ன ஒரு குரூப்ல போயிட்டு பேருக்கணும், இல்ல அவங்கள டிஃபெண்ட் பண்ணணும், அவங்கள முறியடிக்கணும், அவங்களுக்கு எதிர்த்து நிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டு நின்றுட்டு போர்ல போராடிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நமக்கு தெரியல, கடல்ல காற்றடிக்கும் போது அந்த கப்பலானது காத்துக்கு தான் கொண்டு கப்பலே காத்து கப்பலை கொண்டு போகும். அது மாதிரி அவளுக்கு வந்து நிறைய துணையா இருந்தது. காத்தால இந்த கிறிஸ்டியனை அழிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சு. நம்ம மக்கள் எப்போ ரோசரியை எல்லாம் சேர்ந்து உலகம் முழுவதும் ரோசரி செய்ய தொடங்கிட்டாங்க பார்த்தீங்களா? அப்போ திடீர்னு அந்த காத்துன்னா கிறிஸ்டியன் பக்கம் திரும்பிடுச்சு. அன்னைக்கே அவங்க வெற்றியை கொண்டாடிட்டாங்க. அன்னிலிருந்து தான் சந்து பப்பா, அது எப்பன்னு சொன்னா அக்டோபர் 7ஆம் தேதி 1571ஆம் ஆண்டு கிறிஸ்துவர்களுக்கு கிடைத்த முதல் வெற்றி. அதனோட ரோசரினுடைய வெற்றி தான் முதல் வெற்றியா அன்னிலிருந்து சந்து பாப்பா இந்த இறை பக்தியை மக்களுக்கு பிரபலப்படுத்திட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னு சொன்னா, அன்னை மரியாள் இந்த ரோசரின் வழியாக நம்பிக்கையற்ற போரிலும் வெற்றிகரமான போராக அது திரும்பி இருக்கிறது. சாத்தியமற்ற வாழ்க்கையில கூட இந்த ரோசரி செய்யறவங்களுக்கு சாத்தியமா அமையும், ஒரு வெற்றியா அமையும் என்பதை இந்த போர்க்களத்தின் வெற்றி வழியாக, இந்த அடையாளத்தின் வழியாக, இந்த வரலாற்று விக்டரி வழியாக நமக்கு வெளிக்காட்டு. அதனால் நம்ம வாழ்க்கையில எவ்வளவுதான் பெரிய கஷ்டமா இருந்தாலும் பிரியமானவர்களே, நான் சொல்ல விரும்பல டைம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு, என்னைக்கு நம்ம எப்போதும் ரோசரி செஞ்சுட்டு இருக்கிறோம்னு வச்சுங்களேன், எந்த ஒரு தீய சக்தி நம்ம தொடாம இருக்கும். அது நான் கேரண்டியா சொல்லுவேன். அந்த தீய சக்திகளை முறியடிக்கக்கூடிய கருவி தான் இந்த ரோசரி. இந்த ரோசரி நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, அந்த ரோசரி அதுல கண்டிப்பா அன்னை மரியாளோட, அதுதான் அந்த ரோசரி நான் கொண்டு வந்து உங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு, இந்த ரோசரியில பாத்தீங்கன்னா இது அன்னை மரியாள் இருக்கக்கூடிய இடம். இது அன்னை எல்லா ரோசரியிலுமே அன்னை மரியாவுடைய இமேஜ் இருக்கணும், சைன் இருக்கணும். அது இல்லைன்னு வச்சுங்களேன், அது ரோசரி கிடையாது. இது இப்பெல்லாம் இந்த காலத்துல இந்த கடைகள்லாம் பார்க்கும்போது கயிறுல கட்டுறதோ செயின்ல போறது எப்போதும் இருக்குதான் செய்யணும். கையில கட்டுறவங்களை பார்க்கும்போது இது அன்னை மரியாவுடைய இந்த பாகம், இந்த மூணு பக்கம் பாருங்களேன், இந்த மூணு பாகம் தெரியும் இல்லாம இருக்கலாம். எவ்வளவுதான் பிளஸ் பண்ணா கூட அன்னை மரியா இல்லையே. Is it makes little sense பிரியமானவர்களே? It's very important. சைத்தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுத்துருவான். இது அன்னை மரியா இல்லை, ஒரு மணி மாதிரி நீ உருட்டி கிடக்கிறியே. இது அன்னை மரியாவுடைய இமேஜ் கண்டிப்பா இருக்கணும், அப்பதான் அது ரோசரி. அன்னை மரியா ஃபாட்டிமால தொடங்கும் போது, லூட்ஸ்ல வந்து இறங்கும் போதும் அந்த ரோசரியுடைய வடிவத்தை அவங்க காட்டி அந்த வடிவத்தில் அவங்க இருந்தாங்க. அது நமக்கு ரொம்ப கண்டிப்பா முக்கியம். சில 10 மணி இல்ல மோந்திரம் இல்ல இதெல்லாம் போட்டுக்கிறாங்க, அது வந்து அவங்க வசதிக்கு ஏற்றபடி பிளஸ் பண்ணி போட்டுக்கிறாங்க, அது ஒருத்தன். பட் திருச்சபையின் வழியாக அறிவிக்கப்பட்டது இப்படிப்பட்ட முழுமையான ஒரு ரோசரி அமையணும்னு சொல்லிதான் உங்களுக்கு முன்னாடி நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த ரெண்டாவது இன்சிடென்ட் பார்க்கும் பிரியமானவர்களே, 1917ஆம் ஆண்டு பாட்டிமா போர்ச்சுகல்ல வந்து அன்னை மரியா அந்த மூணு ஆடு மாடு மேய்க்கிற குழந்தை, மூணு குழந்தைங்களுக்கு தோன்றி உலகத்தினுடைய சமாதானத்துக்கு நீங்க ரோசரி செய்துதான் வேணும்னு சொல்லிட்டு அன்னை மரியா தோன்றி அவங்களுக்கு சொன்னாங்க. அந்த மூணு பிள்ளைங்களும் போயிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு சொல்லி, அப்பா அம்மா பங்குசாமியாருக்கு சொல்லி, பங்குசாமியார் பிஷப்புக்கு சொல்லி, அந்த முழு டயசிஸ்மே அப்புறம் அக்கம் பக்கம் உள்ளவங்க எல்லாரும், ஏன்னா சமயத்துல மதர் மேரி அவங்க வந்து தரிசனம் கொடுத்து இந்த விசுவாசத்தை உறுதியாக்கி உலகத்துல சமாதானம் கொண்டு வரான். இந்த இன்னும் பார்க்கும் ஒண்ணுன்னா, இப்போ வந்து சோவியத் யூனியன் பார்த்தீங்களா, ரஷ்யான்னு சொல்றோமே, அவங்க முழுமையா எத்தேயிஸ்ட் மாதிரி வேலை பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்துல அன்னை மரியா தோன்றி இவங்க சொல்லி அந்த நாடை காப்பாற்றணும், உலகத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி தோண்டி சந்து பாப்பா என்ன பண்ண, மாசற்ற இருதயத்தின் அன்னையே அவங்களுக்கு டெடிகேட் பண்ணாங்க. அது கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த கண்ட்ரி வந்து கம்ப்ளீட்டா ரிஃபார்ம் ஆகிப்போச்சு, சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்போ அன்னை மரியாளுடைய பரிந்துரையால் அப்படிப்பட்ட நாடுகளும் இந்த இறை பக்தியில முன்னேறக்கூடிய சக்தியை அந்த ரோசரி வழியாக கொண்டு வந்திருக்காங்க. பிரியமான இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன உதாரணத்தை பார்க்க போனா, இந்த வெட்டிகானுடைய எக்ஸார்சிஸ்ட், பேய்களை ஓட்டக்கூடிய சாமியார், அவர் தான் chief exorcist of the Vatican. அவர் வாழ்க்கையில் என்ன பார்க்கும்போது அவர் நிறைய பேய்கள்லாம் ஓட்டியிருக்கார். ஒரு கேஸ் அவர்கிட்ட வரும்போது ரொம்ப கஷ்டமான கேஸ் தான். ஏன்னு சொன்னா அவர் ரோசரி எப்பெல்லாம் கையில ரோசரியை கையில வச்சுட்டு கிராஸ் கையில வச்சுட்டு போய் பக்கத்தில் நிப்பாராம். உடனே ஃபாதர் திட்டுறதான், தூ பண்றதான், அவர் கர்ஸ் அபிஷாபம் சாபம் கொடுக்குற மாதிரியும் பேசிட்டு தான், ரோசரி பத்தி கெட்ட வார்த்தைகளை சொல்றதை பத்தியும் ரோசரி பத்தி இழிவா பேசுறதையும் இப்படி போட்டு நடந்துட்டே இருக்கிறது. அவங்க அவர் என்ன சொன்னாங்க, அப்பா அம்மா கிட்ட போயிட்டு நீங்க ஒண்ணு செய்யுங்க, நீங்க போயிட்டு அவங்க அந்த உடம்பு பக்கத்துல அந்த ஒரு பெண், அது இளம் பெண்ணு, அந்த பொண்ணுடைய பெட்டுக்கு பக்கத்துல ஒரு ரோசரி வைங்க, நீங்களும் பக்கத்துல போயிட்டு ரோசரி செய்யுங்க. இது கொஞ்சம் வருஷமா நடந்துட்டு இருக்கு பாருங்க. அப்புறம் ப்ரேயர் பண்ணும் போது கடைசி நேரத்துல அந்த ஃபாதர் போயிட்டு அவர் மேல ரோசரி தொட்டு ஜெபம் பண்றாராம். பேய் ஓட்டத்துக்குடைய ப்ரேயர் ஜெபத்தை சொல்லி செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த பேய் சொல்லுதான், எனக்கு எரியுது, எனக்கு பிடிக்கல, வெறுப்பா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது செஞ்சிரு. அப்புறம் அது மட்டும் சொல்லல, இது ஒரு எனக்கு செயினா இருக்கிறது, என்னை கட்டி போட்ட மாதிரி இருக்கிறது அப்படின்னு இந்த ரோசரியை எடுத்து அவர் கையில உடம்புல வச்சு சொல்லும் போது இப்படிப்பட்ட வேதனைகள் அந்த பேய் பிடிச்ச பெண்ணுக்கு உருவாகி இருக்கிறது. ரொம்ப வலி ஏற்பட்டு இருக்கிறது. இதுல இருந்து என்ன சொன்னா, அவ்வளோ பெரிய சக்தியானது இந்த ரோசரியை பிரியமானவர்களே. அதனால நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு தீய சக்தி இருந்தாலும், எந்த ஒரு தீய எண்ணங்கள் இருந்தாலும் அது முறியடிக்கிறதுக்கு ஒரு அருளுந்த மரியாய், அது முறியடிக்கிறதுக்கு ஒரு 10 அருளுந்த மரியாய், அது முறியடிக்கிறதுக்கு ஒரு ரோசரி நம்ம முழுமையா வாழ்க்கையில துணையோடு விசுவாசத்தோடு சொல்லும் போது இப்படிப்பட்ட தீய சக்திகள் இருக்காது. என்னுடைய வாழ்க்கை நான் ஏற்கனவே சின்ன மார்னிங் மாஸ்ல சொல்லிடுறேன். இப்போ நான் வந்து 4ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு வயசு 9, சின்ன பிள்ளையா. ஹாலிடேஸ் வீட்டுக்கு வருவோம். நான் ஆக்சுவலி டவுனில் எங்கள் அண்ணனோட பெரிய அண்ணனோட இருப்பேன். மற்ற நேரங்களில் பேரண்ட்ஸ்லாம் பார்க்குற சொல்லு நான் வீட்டுக்கு வில்லேஜுக்கு போயிடுவேன். வில்லேஜ் போகும்போது எல்லா வில்லேஜ் பசங்களும் நாங்கள்லாம் சின்ன என்ன யங் பாய்ஸ்லாம் எல்லாம் ஒன்றும் சேர்ந்து விளையாடுறது, ஈவினிங் விளையாட்டு குளிச்சுட்டு ஒரு 6 மணி போல் குடும்ப ஜெபம் வில்லேஜில் எல்லாமே சேர்ந்து இந்த மே மாதம் ரோசரி நாங்கள் சொல்லுவோம். ஸோ ரோசரி முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து எங்கள் பீடத்தில் வந்து இந்த ரோசரி நான் வச்சுட்டு அம்மா கிட்ட கிச்சனில் இருந்தாங்க, அம்மா கிட்ட போய் ஒரு பாசமாக கேட்டு, அம்மா என்ன செய்கிறீங்க இப்போ நைட்டு என்ன சாப்பாடு செய்கிறீங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கிறேன். திடீர்னு பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு சவுண்டு வருது, ஓ பேய் வந்துடுச்சு, பேய் வந்துடுச்சு, பேய் வந்துடுச்சுன்னு. எனக்கு ஒரு உள்ளத்துக்குள்ளே ஒரு எரிச்சல் ஒரு தீ மூட்டுற மாதிரி ஒன்று ஆயிடுச்சு. உடனே போயிட்டு அந்த வேதியிலேருந்து ரோசரி எடுத்துட்டு அவன் வீட்டுக்கு ரஷ் பண்ணி அவன் கிட்ட போய் கேட்குறான், அவன்கிட்ட எங்கே பேய் இருக்கு சொல்லு பார்ப்போம். அதோ அதை உட்காந்துக்கிறான் பார், மதிர் சுவரில் உட்காந்துருக்கான் பார் அப்படின்னு சொல்லும் போது உடனே இந்த ரோசரி எடுத்து அந்த மதிர் சுவரில் வச்சு எஸ்வே அப்படின்னு சொல்லும் போது, அன்னை மரியாவே அப்படின்னு சொல்லும் போது காணாமல். அவன் சொல்றான், எங்க நான் திருப்பி கேட்டான் அவன்கிட்ட எங்க இருக்கு அப்படின்னு. அவன் ஓடிட்டான் போயிட்டான் அப்படின்னு சொல்றான். பிரியமானவர், நான் சின்ன பையன் அந்த காலத்து. இப்ப நான் நினைச்சு பாக்குறேன், அந்த வயசுக்கு நான் செஞ்சுட்டு இருக்க பணிக்கும் ஆண்டவர் எப்படி இதுக்காக தேர்ந்தெடுத்தாருன்னு சொல்லு. துன்பத்துயரங்கள் இருக்கதான் செய்ய, இல்லைன்னு இல்லை. ஆனா அந்த பவர், அந்த சக்தியான ரோசரிக்குள்ள சக்தியை நான் சொல்ல விரும்புறேன். அது நம்ம எப்போது விசுவாசத்தோடு அன்னை மரியாவுடைய பரிந்துரைக்காக ஜெபிக்கும் போது அன்னை மரியா என்றும் நம்ம துணையோடு இருப்பாங்க என்பதை ஒரு முழு நம்பிக்கையாக நமக்கு வெளிக்காட்டுகிறது. பிரியமானவர்களே, கடைசியில் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நான் பேய்களை ஓட்டிருக்க அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் படிப்புலாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்துட்ட பிறகு எங்களுக்கு மெயில் அனுப்புவாங்க என்னென்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் மெயில் செக் பண்ணும் போது இப்படி ஒரு மெயில் நியூஸ் வந்தது. அதை உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். அவங்க சொல்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் இது நடந்துதான், அந்த ஒரு கேஸ் ஹேண்டில் பண்ணும் போது இது நடந்துதான் அதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அருள் நிறைந்த மரியே வாழ்க அப்படின்னு நம்ம அருள் நிறைந்த மரியாய் சொல்லணும். எங்கெல்லாம் இந்த அருள் நிறைந்த மரியாய் சொல்லப்படுகிறதோ அந்த இடத்துல அன்னை மரியாள் வருவாங்களாம். அது எப்படி நடக்குதுன்னா, வானகத்துல தந்தை இருக்கிறார், மகன் இருக்கிறார், தூயாவி இருக்கிறார், அப்போஸ்தலர் இருக்கிறாங்க, புனிதர்கள் இருக்கிறாங்க, ஏஞ்சல்ஸ்லாம் இருக்கிறாங்க, வானதூதர்லாம் இருக்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் தேவைப்பட்டவங்கலாம் அங்கே மேலே இருக்கிறாங்க. அது ஒரு குடும்பமா, ஒரு உலகமா, ஆன்மீக விண்ணரசா அது தோன்றுது. அவங்க எல்லாம் புனிதர்களான்னு பார்த்தீங்களா, எல்லாம் அந்த புனித இடத்துல இருக்காங்க. இந்த உலகம், இந்த பூமியானது பாவிகளுக்காக நம்ம வாழக்கூடிய இடத்துல. ஸோ இந்த உலகத்துல யாரெல்லாம் அன்னை மரியாவை கூப்பிடுறாங்க, ஏன் கூப்பிடுவாங்கன்னா தேவைக்கு ஏற்றபடி கூப்பிடுவாங்க. நெசசிட்டி, தேவைக்கோ அவங்கள அவங்கள்ட்ட புகழணுமோ இல்லை அவங்கள்ட்ட கேட்கணுமோ, ஒரு தாயினுடைய பற்று வேணுமோ, பாதுகாப்பு வேணுமோ அப்படின்னு வேண்டுவாங்க. ஸோ இந்த உலகத்துல எங்கெல்லாம் அருளந்த மரியாதை சொல்லப்படுகிறதோ அன்னை மரியா மேலிருந்து கீழே வந்து எட்டி பார்ப்பாங்களாம். எந்த ஊர்ல, எந்த டவுன்ல, எந்த வில்லேஜில் அது என் குரல், எங்க குரல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு, அவன் பையனா பொண்ணா, எந்த என்னுடைய பையன், என்னோட பொண்ணு அப்படின்னு வந்து மேலேருந்து எட்டி பார்க்கும்போது அவங்களை கண்டுபிடிச்சிடுவாங்களாம் எங்க இருக்கிறான். ஸோ அன்னை மரியாள் துறந்து இந்த உடனே மேலேருந்து கீழே இறங்கி வந்து அந்த குடும்பத்தில் அந்த ஆட்கள்கிட்ட, அந்த குழந்தைகிட்ட யாரெல்லாம் கூப்பிட்டாங்களோ அவங்ககிட்ட அந்த குடும்பத்தில் போய் உள்ள போய் சேருவாங்களாம். அங்கே போய் சேர்ந்துட்டு அவங்களோடு தேவைகளை தேடிட்டு இருக்கும் போது வானகத்தில் தேடிட்டு இருப்பாங்களாம் பரிசுத்தாவி. நமக்கு தெரியும் பரிசுத்தாவி என்ன வேலை செய்கிறாருன்னு சொல்லிட்டு. பரிசுத்தாவி வந்து பரிசுத்தாவி கடவுள் படைச்சாரு, இயேசுநாதர் வந்தார், 33 வருஷம் கழிச்சு போயிட்டார். இந்த சர்ச்சையை ஆள்பவர் அன்னை ஹோலி ஸ்பிரிட் தான். அந்த ஹோலி ஸ்பிரிட்டு துணையாக அன்னை மரியாள் இந்த திருச்சபையை கட்டி காக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நடத்திட்டு போயிருக்காங்க. ஸோ உடனே அன்னை மரியாள் கீழே வந்த உடனே அவர் அன்னை மரியாளை தேடிட்டு, ஏன்னா அவங்க கோ ஒர்க்கர்ஸ் பற்றியும் கோ ரிடம்டிஸ்ட், அதனால அவங்கள தேடிட்டு இவர் கீழே வரார், அன்னை மரியாவோட சேர்ந்து நிற்கிறார். ஸோ அவர் பணி செய்கிறாங்க இங்க. அப்புறம் அவருடைய மகன் இயேசு கிறிஸ்து தேட, எங்க அம்மா எங்க என்னை விட்டு ஓடி போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவரும் அம்மாவை தேடி கீழே வராரு. அப்புறம் கடைசியில தந்தை பார்க்கறாரு, என்னுடைய கிங்டம், என்னுடைய ராஜ்யத்துல யாருமே காணுமே, இவங்க எல்லாம் எங்க ஓடி போயிட்டாங்க, என்ன தனியா விட்டுட்டு சொல்லிட்டு அவரும் கீழே இறங்கிட்டு வரோம். பிரியமானவர்களே, எப்போ நம்ம ஒரு அருளந்த மரியே வாழ்கன்னு சொல்லும் போது உலகத்தையே நம்ம விண்ணக அரசையும் நம்ம கீழே கூட்டு வர மாதிரி அந்த மெயில் எழுதியிருந்தாங்க. எவ்வளவு பெரிய பக்தியான வேண்டுதல் பாருங்களேன்.
அந்த ரோசரினுடைய சக்தி நமக்கு இவ்வளவுலேருந்து கிடைக்கிறது. கடைசியில் இது சொல்ல விரும்புகிறேன் பிரியமானவர்களே, யாரெல்லாம் ரோசரி பிடிச்சாங்களோ அன்னை மரியாதை பிடிச்ச மாதிரி, யாரெல்லாம் அன்னை மரியாதை பிடிச்சாங்களோ அவங்க இயேசுநாதரை பிடிச்ச மாதிரி. இயேசுநாதர் நமக்கு யாரு? மீட்பர், மீட்பு தருவார். இஸ்லே அதான் என்ன பிரியமானவர்களே, எனக்கு ஹிந்தி தான் வரும். பிரியமானவர்களே, நோயிலிருந்து குணமடையும், இருளிருந்து வெளி ஒளி பெறவும், பாவத்திலிருந்து விடுதலை பெறவும், பசாசின் பிடியிலிருந்து விடுதலை பெறவும், கெட்ட பழக்கிலிருந்து விடுதலை பெறவும், தீய எண்ணங்களிலிருந்து விடுதலை பெறவும், சண்டை, பயம், ஒற்றுமையின்மை, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், வாழ்க்கை பார்ட்னர்ஷிப், எந்த ஒரு தேவை இருந்தாலும் பிரியமானவர்களே, இதான் நமக்கு கருவி, இதான் நமக்கு கருவி. இது என்னைக்கு விட்டுறாதீங்க. அவங்கள அம்மாவை நம்ம எந்த ஒரு குழந்தையும் விட போகிறது கிடையாது. அம்மா நம்ம கூட. இதான் அந்த ஆண்டவர் சொல்றார், சிலுவையில் தொங்கிட்டு இருக்கும்போது அவருடைய கடைசி வார்த்தையை சொல்றாரு, இதோ உன் தாய். நம்மளை விட மாட்டாங்க. இந்த பக்தியில பிரியமானவர்களே, மாசத்தில் திருப்பலியில் பங்கெடுக்க வந்துகிறோம். கடைசி நாளாக இருந்தாலும் இது தொடக்க நாளாக, முதல் நாளாக நம்ம வாழ்க்கையின் அன்னையோடு நாம் நடப்போம், அன்னையோடு வாழ்வோம், அன்னையோடு சேர்ந்து அவர்களுடைய பணியை ஈடுபட நம்மை நாம் இந்த திருப்பலியின் வழியாக ஆசிரியை பெறுவோம். ஆமென்.